Ayyanarthunai சீரியலில் நம்ம நிலா வேலைக்கு போயிட்டு வர வழியில் பல்லவனோட அம்மாவை பார்க்குறாங்க. அவங்கள பார்த்த உடனே இவங்கள நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. அப்படி வீட்டுக்கு வந்து பல்லவனை பார்த்ததுமே அவங்கள ஞாபகம் வந்துடுது. ஆமாம், இது பல்லவன் காமிச்ச அவங்க தான், பல்லவனோட அம்மாதான்ங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிடுதாங்க. இது தெரிஞ்சதுமே நடேசன்கிட்ட போய் தனியாக பேசும்போது சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி பல்லவனோட அம்மாவை பார்த்தேன், அவங்க இந்த ஊரில் தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாம் எங்கே அவங்கள பார்த்துருக்க போகிற, நீ பார்த்தது வேற யாராவது இருக்கும், கண்டிப்பாக அவங்களா இருக்காது, நீ ஏன் எப்போ பார்த்தாலும் அதே கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் திட்டுறாங்க. இருந்தாலுமே நிலா சொல்கிறாங்க, இல்லை நான் பார்த்தது கண்டிப்பாக அவங்கள தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நடேசன், இருக்கட்டும், இப்போ அதுக்கு என்னங்கிற, எப்போ பாரு நீ ஏன் அதே கேட்டுக்கிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு நிலாவை திட்டி அனுப்புகிறாங்க. நிலா உடனே யோசனையோடய உள்ளே போனதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வேலைக்கு கிளம்பும்போது பல்லவன் கூட தான் கிளம்புறாங்க. இதை பார்க்கும்போது நடேசன், இவ சும்மாவே அதே தான் நோண்டிக்கிட்டு இருப்பா, இப்போ பல்லவன் கூட தான் வேலைக்கும் போக ஆரம்பிக்கிறா, என்னாக போதோ அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. நிலாவும் பல்லவனும் ஒன்றா தான் பஸ்ஸில் போகிறாங்க. மொதல் ஸ்டாப்பில் காலேஜில் நம்ம பல்லவன் இறங்குறாங்க, ரெண்டாவது ஸ்டாப்பில் நம்ம நிலா இறங்குறாங்க. சரி அண்ணி பார்த்து போங்கன்னு சொல்லிட்டு பல்லவன் காலேஜுக்கு கிளம்புறாங்க. நிலாவுமே வேலைக்கு நல்லபடியாக போகிறாங்க. போனதுக்கப்புறம் அங்கே அவங்களுக்கு திவ்யான்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டுமே கிடைக்கிறாங்க. அவங்க வேலையை பற்றி எல்லா விஷயமுமே நம்ம நிலாவுக்கு நல்லபடியாக தான் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம நிலாவுக்குமே அது பரிச்சயமான ஒரு வேலை, அவங்க படித்ததுக்கு தகுந்த வேலைங்கிறதுனால ஈஸியாகவே கற்றுக்கிடுறாங்க. அதே நேரத்தில் திவ்யா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அதுக்கு நிலா இல்லை எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அவங்க, ஆமாம் நீங்கள் பார்க்கறதுக்கு இப்போ தான் காலேஜ் முடித்த மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு ஆகியிருக்காது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிலா இது எதுக்காக இப்படி பொய் சொல்கிறாங்கன்னே தெரியலை. அவங்களுக்கு கல்யாணம் ஆகியும் ஆகலைன்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால் என்னென்ன பிரச்சனையை அவங்க சந்திக்க போகிறாங்கன்னு தெரியலை. அப்புறம் வேலை முடிஞ்சு நிலா கிளம்பி போகும்போது நம்ம பல்லவனுக்கும் கால் பண்ணி கூப்பிடுறாங்க. அவங்களுக்குமே காலேஜ் முடிஞ்சதுனால ரெண்டு பேருமே சேர்ந்து போயிடலான்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி நிலா வெளியில் வரும்போது ஏற்கனவே நம்ம பல்லவனோட அம்மாவை பார்த்த அதே இடத்துல இன்னைக்கு நடேசனுமே வர்றாங்க. அவங்க அப்போ கண்டிப்பாக அவங்கள தான் பார்க்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு பல்லவனையும் கால் பண்ணி கூப்பிடுறாங்க அவங்க இருக்கிற இடத்துக்கு. பல்லவனுமே எதுக்கு நீ கூப்பிட்டீங்கன்னு சொல்லி அப்பாவியாக வந்து நிற்கிறாங்க. உடனே நிலா வா நம்ம ஒரு விஷயத்த போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. எங்கே நீ சொல்கிறீங்க, நம்ம வேணால் வெளியில் எங்கேயாவது போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை இல்லை நீ வா பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனால் நடேசன் ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க.
என்ன போயும் போய் இவரை பார்க்கறதுக்கா நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க? ஆமாம், இந்த ஆள் ஏன் இவ்வளோ தூரம் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பல்லவன் பார்க்குறாங்க. நிலா சொல்கிறாங்க, பல்லவன் நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை அமைதிப்படுத்திட்டு அங்கே என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க. நடேசன் ஒருத்தங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வர்றது நம்ம பல்லவனோட அம்மா தான். இதை பார்த்ததுமே பல்லவன் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அண்ணி, இவங்க நிஜமாவே அவங்க தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் பல்லவா, நான் நேற்று கூட ஒருத்தங்கள பார்த்தேன், அவங்கள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்ல, பார்த்தா அது இவங்க தான். ஏன்னா இந்த ஃபோட்டோவில் உள்ளவங்க தான் அவங்கன்னு சொல்லிட்டு பல்லவன் ஏற்கனவே அவங்க அம்மா ஃபோட்டோவை கண்டுபிடிச்சாங்கல்ல, அந்த ஃபோட்டோவை எடுத்து காமிச்சு நம்ம பல்லவனுக்கு புரிய வைக்கிறாங்க. அவங்களுமே அந்த ஃபோட்டோவை வாங்கி பார்த்துட்டு நடேசன் கூட உள்ள அவங்கள பார்த்துட்டு, ஆமாம் இது என் அம்மா தான், ஆனால் அவங்க இங்கே தான் இருக்காங்கன்னா ஏன் என்னைய வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க. உடனே நிலா நம்ம பல்லவனை சமாதானப்படுத்துகிறாங்க. எதுக்காகன்னு தெரியலை, இவ்வளோ பக்கத்தில் இருந்துகிட்டே உன்னைய பார்க்காம இருக்காங்கன்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்க தான் செய்யும், நம்ம அதை தேடி கண்டுபிடிப்போம், நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு பல்லவனை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறாங்க. பஸ்ஸில் வரும்போதெல்லாம் ரொம்பவே பல்லவன் அழுதுகிட்டே வராங்க. அதுக்கு நிலா, தயவு செஞ்சு அழாத பல்லவா, நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம், எனக்கு தெரிஞ்ச அவங்க இவ்வளோ பக்கத்தில் இருந்துட்டு வராததுக்கு வேறு ஏதாவது பெரிய காரணமாக கூட இருக்கலாம், அதனால் நீ கொஞ்சம் பொறு பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே பல்லவன் ரொம்பவே உடஞ்சி போய் இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே நம்ம சேர சோழ பாண்டியன் எல்லாருமே கேட்குறாங்க, இவன் ஏன் எப்போதும் நல்லா துரு துருன்னு இருப்பான், இன்னைக்கு ஏன் இவ்வளோ அமைதியாக இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலா சமாளிக்கிறதுக்கு, இல்லை அவனுக்கு கொஞ்சம் உடம்பு அசதியாக இருக்குன்னா வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே பல்லவன் கிட்ட, நீ தயவு செஞ்சு இப்படி இருக்காதடா, கொஞ்சம் நார்மலாக இருன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இருந்தாலுமே பல்லவனால் அந்த விஷயத்துலேருந்து மீண்டு வர முடியலை. அவங்க அம்மா ரொம்ப தூரத்தில் இருக்காங்க, இல்லைன்னா சின்ன வயசில் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இவ்வளோ பக்கத்தில் இருக்கிறாங்க, ஆனால் ஒரு நாள் கூட வந்து பார்க்கலேங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது நம்ம பல்லவனுக்கு. நடேசன் வீட்டுக்கு வராங்க. ஆனால் அவங்க நிதானத்திலே வரல. ஏன்னா அவங்க நல்லா குடிச்சிருக்காங்க. இதை பார்த்ததுமே வீட்டில் எல்லாருக்குமே இந்த ஆரம்பிச்சிட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு முகசுழிவாக தான் இருக்குது. பல்லவனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்க முடியலை. இவர் எப்போதும் போல பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம பல்லவன் வெளியில் வந்து அந்த ரேடியோ பெட்டியை உதச்சிட்டு, நீங்கள் இன்னும் என்கிட்ட என்னென்னலாம் மறைச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏண்டா இப்போ என்ன வளருத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பதிலுக்கு திட்டுறாங்க. அதுக்கு பல்லவன், நீங்கள் யாரை போய் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னமோ இவனுக்கு தெரிஞ்ச மாதிரி கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு நடேசன் சொல்கிறாங்க, இப்போ என்னடா உனக்கு, நான் யாரை போய் பார்த்தா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் யாரை போய் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள், எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் நீங்களே சொல்கிறது நல்லதாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் மிரட்டுறாங்க.
இதை கேட்டதுமே நடேசன், டேய் நான் உனக்கு அப்பேன்டா, நீ என்னைய மிரட்டுறியா, போடா போய் வேற வேலை இருந்தால் போய் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பல்லவன், எனக்கு இப்போ உண்மையை சொல்லியே ஆகணும், எதுக்காக எங்கள் அம்மா என்னைய பார்க்கவே வரமாட்டுக்காங்க, அவங்கள நான் இன்னைக்கு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நடேசன் நிலாவை பார்த்து முறைக்கிறாங்க. இது எல்லாம் உன்னோட வேலை தானேன்னு சொல்லிட்டு நிலாவை பார்த்து ரொம்பவே முறைக்கிறாங்க.